இந்திய தேர்தல் ஆணையமும் பாரதிய ஜனதா கட்சியும் சேர்ந்து வாக்குகளை திருடியதாக எதிர்க்கட்சித் தலைவர் ராகுல் காந்தி பாராளுமன்றத்தில் குற்றம் சுமத்தினார். ராகுல் சொல்வது போல் தேர்தல் மோசடி எதுவும் நடைபெறவில்லை என இந்திய தேர்தல் ஆணையம் தெரிவித்தது. பாரதிய ஜனதா வழமை போல மௌனமாக இருக்கிறது. எந்த விதமான வசதியும் இல்லாத ஒரு வீட்டில் 80 வாக்காளர்கள் இருப்பதாக ஆதாரத்துடன் ராகுல் தெரிவித்துள்ளார். 40,000 வாக்காளர்களின் வீட்டு இலக்கம் 00 என குறிப்பிடப்பட்டுள்ளது. மகாராஷ்டிரா, பீகார், கர்நாடகா ஆகிய மாநிலங்களில் போலி வாக்காளர்கள் வகை தொகையாக சேர்க்கப்பட்டுள்ளனர். ஒரு வாக்காளரின் பெயர் ஒன்றுக்கும் மேற்பட்ட இடத்தில் பதிவு செய்யப்பட்டுள்ளது. பல்வேறு மாநிலங்களில் உள்ள பல்வேறு வாக்குச்சாவடிகளின் வாக்காளர் பட்டியலில் பல வாக்காளர்கள் சேர்க்கப்பட்டுள்ளனர்.
ये सब डुप्लीकेट वोटर्स हैं।
ஒரே வாக்காளர் பெங்களூரில் உள்ள மகாதேவபுரா தொகுதியிலும், கிழக்கு லக்னோவிலும், மும்பையில் கிழக்கு யோகேஸ்வரி தொகுதியிலும் வாக்காளராக பதிவு செய்யப்பட்டுள்ளார். தனது ஆய்வுக்குழு 40,000க்கும் மேற்பட்ட போலி வாக்காளர்களை அடையாளம் கண்டுள்ளதாக ராகுல் காந்தி தெரிவித்தார். அவர்களின் முகவரிகள் தவறானவை அல்லது முகவரிகள் இல்லை அல்லது அந்த முகவரிகளில் அவர்கள் வசிக்கவில்லை. ஒவ்வொரு வீட்டு முகவரியிலும் 80 வாக்காளர்களும் 46 வாக்காளர்களும் பதிவு செய்யப்பட்டுள்ளனர். தனி வீடுகளில் அதிக எண்ணிக்கையில் பதிவு செய்யப்பட்ட வாக்காளர்களின் எண்ணிக்கை 10,000க்கும் அதிகமாக இருக்கிறது. புதிய வாக்காளராக பதிவு செய்ய பயன்படுத்தப்படும் படிவம் 6 பெருமளவில் தவறாக பயன்படுத்தப்பட்டுள்ளது. இதுபோன்ற 33,692 வழக்குகள் கண்டறியப்பட்டுள்ளன. தலித்துக்களினதும் முஸ்லிம்களினதும் பெயர் வாக்காளர் பட்டியலிருந்து நீக்கப்பட்டுள்ளது போன்ற ராகுல் காந்தியின் குற்றச்சாட்டுகளுக்கு தேர்தல் ஆணையம் பதிலளிக்கவில்லை. ராகுலின் குற்றச்சாட்டுகளுக்கு பதிலளிக்கும்படி நீதிமன்றம் கேட்டபோதும் சட்டத்தில் இடமில்லை என தெரிவித்தது இந்திய தேர்தல் ஆணையம். வாக்காளர் பட்டியலில் நடந்த முறைகேடுகளை விசாரணை நடத்த கோரியும் பீகார் வாக்காளர் பட்டியலில் சிறப்பு திருத்தம் செய்ய எதிர்ப்பு தெரிவித்தும் இந்திய கூட்டணி எம்பிக்கள் நேற்று திங்கட்கிழமை காலை பாராளுமன்ற வளாகத்திலிருந்து டெல்லியில் உள்ள இந்திய தலைமை தேர்தல் ஆணையத்தை நோக்கி ஒரு பிரம்மாண்ட பேரணியை நடத்தினர். இந்த பேரணிக்கு ராகுல் காந்தி தலைமை தாங்கினார். பேரணியால் டெல்லியில் பாதுகாப்பு பலப்படுத்தப்பட்டிருந்தது. துணை ராணுவப்படை அழைக்கப்பட்டிருந்தது. 25 கட்சிகளைச் சேர்ந்த 300க்கும் மேற்பட்ட எம்பிக்கள் இதில் பங்கேற்றனர். காங்கிரஸ், சமாஜ்வாதி கட்சி, திரிணாமுல் காங்கிரஸ், திமுக, ஆம் ஆத்மி கட்சி, இடதுசாரிகள், ராஷ்டிரிய ஜனதா தளம், தேசியவாத காங்கிரஸ் கட்சி, சிவசேனா, தேசிய மாநாடு உள்ளிட்ட கட்சிகளைச் சேர்ந்த எம்பிக்கள் பங்கேற்றனர். DMK MP Kanimozhi, Tiruchi Siva, TR Baalu, Durai Vaiko உட்பட பலர் பங்கேற்றனர். பேரணிக்கு போலீசார் அனுமதிக்கவில்லை. வீதியெங்கும் தடை போட்டு பேரணி தடுக்கப்பட்டது. பேரணியில் சென்று கொண்டிருந்த எம்பிக்களை டெல்லி போலீசார் தடுத்து நிறுத்தினர்.
டெல்லி போலீசார் எம்பிக்களுடன் பேச்சுவார்த்தை நடத்தினர். இதற்கிடையில் பிரியங்கா காந்தி உள்ளிட்ட எம்பிக்கள் தரையில் அமர்ந்து எதிர்ப்பு தெரிவித்தனர். சில எம்பிக்கள் போலீஸ் தடுப்புகளை தாண்டி குதித்து எதிர்ப்பு தெரிவித்தனர். இதனால் அப்பகுதியில் பதட்டமான சூழ்நிலை நிலவியது. தேர்தல் ஆணைய அலுவலகத்தை நோக்கி பேரணியாக சென்ற மக்களவை எதிர்க்கட்சி தலைவர் ராகுல் காந்தி தடுப்பு காவலில் கைது செய்யப்பட்டார். பிரியங்கா காந்தி, KC Venugopal, Akhilesh Yadav, Sanjay Rawat, Sagarika Ghosh, Kanimozhi, Jothimani, Thamizhachi Thangapandian, Tiruchi Siva உட்பட 300 எம்பிக்கள் கைது செய்யப்பட்டனர். போலீஸ் வாகனத்தில் ஏற்றப்பட்ட அனைவரும் அருகில் உள்ள மண்டபத்தில் வைக்கப்பட்டு 2 மணித்தியாலத்தின் பின்னர் விடுதலை செய்யப்பட்டனர். இந்த பிரச்சினை இத்துடன் முடியப்போவதில்லை. பெரும் புரட்சியாக வெடிக்கும் அபாயம் உள்ளது என ஆய்வாளர்கள் கருதுகிறார்கள்.